அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன். Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், இன்றைய சிறப்பு செய்திகள். நமது பயணம் தலைநகர் கீவ்லிருந்தே தொடங்கிடலாம். என்ன, அந்த தாக்குதலுக்கான சுவடுகள் இன்னும் மறையவே இல்லை. யூகேனுடைய மிக முக்கியமான இடத்த தாக்கல் நடத்துறதுனால யூகே ரொம்ப கோபமாக இருக்காங்க. இங்கிலாந்து புசு புசுன்னு மூச்செல்லாம் விடுறாங்க. அடுத்த கட்ட பொருளாதார தடையை போட்டு விடலாமான்னு சொல்கிறாங்க. அது இல்லாமல் ஐரோப்பா வேறு இன்னும் மறுகட்ட பொருளாதார தடையை போட்டு விடலாமான்னு பயங்கரமான ஒரு கூட்டத்தில் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அங்கே ஒரு பக்கம் பதற்றமான ஒரு சூழ்நிலை அப்படின்னா, இஸ்ரேல் என்ன பண்ணியிருக்காங்க, எமினி அவதிகள்கிட்ட ஒரு பெரிய சம்பவம் ஒன்று பண்ணிட்டாங்க. இஸ்ரேலுடைய போர்க்கப்பல் எமினி அவதிகளுக்கே தெரியாமல் அங்கே போய் நின்று பெரிய தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க. அது எப்படி அவங்களுடைய ரேடார்லேருந்து மிஸ் ஆச்சு, எப்படி ஈரான் தகவல் கொடுக்கலன்றதான் மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான தகவலும் கூட. பதிலுக்கு அவங்களும் இஸ்ரேல் மீது ஒரு தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க. அப்படியே கொஞ்சம் தள்ளி இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா, ஈரான் பற்றி ஒரு சில தனது கவலைகளை தெரிவித்திருக்காங்க. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய போராட்டம் லாஸ் ஏஞ்சல்ஸ்லேருந்து டெக்சாஸ், டெக்சாஸ்லேருந்து ஒவ்வொரு கலிஃபோர்னியான்ற பாருங்க, மற்ற மாகாணங்களுக்கு அடுத்தடுத்து பரவ ஆரம்பித்திருக்கிறது. இங்கே மட்டும் இல்லை, அயர்லாந்துலேயும் ஒரு போராட்டம் நிகழ்ந்திருக்கிறது. ஃபைனலாக இந்தியாவோட செய்தியோட முடிச்சிடலாம். பயணத்துக்கு தயாராக இருங்க. ஏன்னா மூட்டை முடிச்செல்லாம் கட்டிக்கிட்டு தயாராக கிளம்பிடலாம் நம்ம. ஸோ வீடியோக்கள் பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். ஒரு சில வீடியோ பதிவுகளை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண விரும்புகிறேன். இது வந்து அங்கே கியூ தலைநகரில் யூகேனுடைய விசா சென்டர், அந்த யூகேனுடைய விசா சென்டர் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் நேற்று இரவு, அது முந்தின நாள் இரவு. நார்மலாகவே யூகே வந்து சாதாரண ஆள் கிடையாது. அது அவங்களுக்குன்னு ஒதுக்கப்பட்ட இடம். அது அவங்க இடத்துல போய் தாக்கல் நடத்தும் போது சும்மா விடுவாங்களா? ரொம்ப டென்ஷனான ஆளாச்சு. பலகட்ட உளவு தகவலெல்லாம் கொடுத்துருப்பாங்களே, எப்படி அவங்க இடத்த தாக்கல் நடத்துனதை தடுக்காமல் விட்டுட்டாங்கன்றதான் ஒரே சந்தேக வழியில் பார்த்துட்டு இருக்காங்க. பெரிய இழப்புகள் இப்போதைக்கு ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நம்மளுக்கு கொஞ்சம் முழுமையான வரைபடங்கள் கிடைத்து விட்டது. கடந்த 9லேருந்து 10ஆம் தேதி, அதாவது 9 இரவு 10:30க்கும் அதுக்கப்புறம் அதிகாலை 1:30 மணிக்கு நடத்த தாக்குதலில் முழுமையான வரைபடங்கள் இங்கே பாருங்கள். இந்த வரைபடத்தில் தான் தலைநகரை சுற்றி எந்த அளவுக்கு டார்கெட் வைத்திருக்கிறாங்க அப்படின்றதையும் தெரியுது. அதை தாண்டி அவங்களுடைய ஃபீல்டு, ஏர்ஃபீல்டு ஒன்று, அந்த இடத்துலையும் தாக்கல் வச்சுருக்காங்க. எங்கள் போலந்து பக்கத்துலேயும் ஒரு சில தாக்குதலை நிகழ்த்தி இருக்காங்க. அதுக்கான இழப்புகளும் இருக்கிறது. அந்த பற்றி எரிகிற சிம்பிள்லாம் வந்து பற்றி எரிந்த சிம்பிள் தான். இடைமறித்து தாக்கல் நிகழ்த்திட்டு இருந்தால் கூட, தடுத்திருந்தா கூட பெரிய அளவுக்கான இழப்புகளை சந்தித்திருக்கிறாங்க உக்ரைன் தரப்பில். ஸோ ஆரம்பத்தில் டம்மி ட்ரோன் அனுப்பின உடனே சுட்டு வீழ்த்தினு கொண்டாடிய அவங்களுக்கு அதுக்கப்புறம் ரஷ்யா கொடுத்த மாபெரும் ஒரு சர்ப்ரைஸ் அப்படின்னு நம்ம தொடர்ந்து கடந்த நேற்றிருந்து சொல்லிட்டு இருக்கோம் நம்ம. அதை தாண்டி அங்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் பெரிய அளவுக்கு முன்னேறிட்டு இருக்காங்க. ரஷ்யா இந்த தாக்குதலில் பெரிய அளவுக்கு சக்ஸஸ் பண்ணதுக்கான மிக முக்கிய காரணமே இரண்டு. ஒன்று, ஈரான் கொடுத்த ஷாகி ட்ரோன். தனது ரஸ்கா குஸ்கா வீடியோவில் ஜெலன்ஸ்கி சொல்லியிருக்கிறார். ஒன்று ஈரான் கொடுத்த ட்ரோனு, இன்னொன்று வந்து வடகொரியா கொடுத்த ப்ரிசைஸ்டு பேலஸ்டிக் மிசைல்ஸு. குறிப்பாக இதுக்கு முன்னாடி வடகொரியா கொடுத்த ஏவுகணையெல்லாம் வளைச்சிட்டு போய் அவங்களே தாக்கல் நடத்துமா, எப்படி இப்படி வளைச்சிட்டு போயிட்டு அவங்க இடத்துல தாக்கல் நடத்துமா. ஆனால் இந்த தடவை அப்படிலாம் இல்லையா, திடீர்னு லொக்கேஷன் சேஞ்ச், வேறு வழி இல்லை, திடீர் வெளி பக்கத்தில் இருந்து ஒரு பெரிய சத்தம் வந்ததுனால நம்ம இடத்த மாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை. சரி, இப்போ நம்ம வடகொரியா ஆயுதங்களை பற்றி பேசியிருந்தோம். வடகொரியா ஆயுதங்கள் அப்படியே இந்த பக்கம் வளைஞ்சி அவங்க எந்த இடத்துல தாக்கல் நடத்தினாங்களோ அந்த இடத்துல அழிச்சது, பெரிய அளவுக்குலாம் இம்பாக்ட்லாம் கொடுக்கல, அது ஒரு நமுத்து போன பட்டாசு அப்படின்ற மாதிரிலாம் வந்து பெருசாக சொல்லியிருந்தாங்க. இப்போ என்ன சொல்கிறார் அதே ஜெலன்ஸ்கி அவர்கள் வந்து, இல்லை இல்லை ரொம்ப அக்யூரேசியாக தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. நேற்று ரஷ்யா வெற்றி பெற்றதற்கு மிக முக்கிய காரணமே வடகொரியா கொடுத்த ஆயுதங்கள் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நாளுக்கு நாள் அவங்க டெவலப் ஆகியிருக்காங்க. இந்த டெவலப் வந்து எங்களுக்கு மட்டும் பெரிய பிரச்சனை இல்லை, அது சுற்றி இருக்கக்கூடிய நம்ம நாட்டோட ஒற்றுமையை சீர்குலைக்கிற செயலாக இருக்கும். தென்கொரியாவுக்கும் பிரச்சனையாக இருக்கும், அது அமெரிக்காவுக்கும் பிரச்சனையாக இருக்கும். இதுக்கப்புறமும் நம்ம வந்து ஒன்றிணைந்து ஆயுதங்களை எங்ககிட்ட கொடுத்து நீங்கள் தாக்கல் நிகழ்த்துவதற்கான பிரத்யோக முயற்சிகள் எடுக்கவில்லை என்றால் வடகொரியா போன்ற நாடுகள் வந்து இன்னும் அதிகமான ஆயுதங்களை கொடுத்து இன்னும் அவங்க அடுத்தடுத்து சக்சஸை நோக்கி போக்குவாங்க. அதனால் ஏதாவது ஒரு வழியை பாருங்க ஆண்டவரே அப்படின்ற மாதிரிலாம் வந்து யார்கிட்ட கேட்டிருக்காங்க, அங்கே அமெரிக்கா கிட்டேயும் ஐரோப்பா நாடுகள்கிட்டையும் ஒரு கோரிக்கை வைத்திருக்காங்க. ஏன்னா ஒரு என்ன சொல்ல வரா சுற்றி வலிச்சு நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, தென்கொரியாவுக்கு ஒரு அரைக்கோள் ஓடுறாரு. தென்கொரியா இந்த மாதிரி சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து அடிச்சுட்டாங்க, அங்கே என்ன உங்களுக்கு நிம்மதியா இல்லை, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, அங்கே கொடுங்க ஆயுதங்கள் கொடுங்க, இன்னும் எங்களுக்கு கொடுக்க மாட்டேன்லாம் சொன்னீங்களாமே அப்படின்னு இருக்காங்க. ஏன்னா தென்கொரியாவுடைய புதிய அதிபராக ஒருத்தர் வந்தார் இல்லையா, அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, திடீர்னு உக்ரைனுக்கு கொடுக்கப்படுகிற உதவிகள்லாம் இப்போதைக்கு நாங்கள் நிறுத்தி வைக்கிறோன்ற மாதிரி பரிசீலனையில் இருக்கிறோன்னு ஒரு வார்த்தை வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி சொன்னார். அதனால் இந்த ஒரு டைலாக்கை வந்து வடகொரியா ஆயுதங்கள் இப்படி சம்பவம் பண்ணிட்டாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி, இதுலேயும் ஒரு உள்ள அரசியல் இருக்குங்க. கீவில் நடந்த தாக்குதலுக்கு ரஷ்யாவுடைய ஆயுதங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லையா. ஒன்று ஈரானுடைய ட்ரோனும் இன்னொன்று வடகொரியானுடைய ஆயுதங்கள் தான் அப்படின்ற இன்னொரு அரசியலை நம்ம புரிஞ்சிக்க முடியுது. அதனால தான் கியூ பத்திரிகைகள் என்ன சொல்கிறாங்கன்னா, அமெரிக்கா, ஐரோப்பா போன்ற நாடுகள்லாம் பெரிய அளவுக்கான ஆயுதங்கள் கொடுப்பதற்கான பேச்சுவார்த்தையும் surface to surface air missiles எங்களுக்கு கொடுப்பதற்கான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இருக்காங்கன்றாரு. ஆனால் பீட்டர் ஹெக்செத் அவர்கள் யாருங்க, இராணுவத்தினுடைய அமைச்சர் என்ன சொல்கிறாருன்னா, இல்லை இல்லை நாங்கள் இப்போதைக்கு அங்கே எய்டு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இல்லைன்றாங்க. வாய்ப்பெல்லாம் இல்லை, இப்போ அமெரிக்கா வந்து ஈரான் மீது போர் தொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஆயுதங்களை கொஞ்சம் அதிகமான அளவுக்கு மிடில் ஈஸ்டில் சேர்த்து வச்சுட்டு இருக்காங்க. அதனால் அந்த சூழ்நிலையில் இருக்காங்க. இப்போ அமெரிக்காவுக்கு இன்னொரு கவலை ஏன்னா, இன்றைக்கி ட்ரம்ப் தரப்பில் ஒரு சில விஷயங்கள்லாம் புலம்புனார். பட் நான் அதை இதையும் மாற்றி மாற்றி உங்களுக்கு கலந்து சொன்னேன்னா கொஞ்சம் உங்களுக்கு சந்தேகமாக இருக்கும். முதல்ல இந்த செய்தியை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் அந்த ஈரானுடைய செய்தியை போயிடுறேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்கள். ஒரு ஃப்ளோவில் வரும்போது அதை உள்ளே கொண்டு வந்துட்டுனா மிஸ் பண்ணிடுவேன் நான், அதுக்காக சொல்கிறேன் நான். ஜெர்மனியினுடைய ஸ்பை சீஃப் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அங்கே ரஷ்ய மக்கள் பெரும்பாலுமே வந்து உக்ரைனை அடிக்கிறது தான் விரும்புகிறாங்களாம். இப்படி ஒரு நாடு நான் பார்த்ததே இல்லைன்றாரு. இவர் பாரு, இங்கே அவங்க நாட்டு மக்கள்கிட்ட கருத்து கணிப்பு கேட்பாங்க, கேட்காம அங்கே போய் கேட்டிருக்கிறாரு பாருங்க. இதே ஜெர்மனி கிட்ட நீ ஒரு கருத்து கணிப்பு கேட்டிருந்தாருன்னா ஜெர்மனி மக்கள் வந்து எங்களுக்கு அமைதி இருந்தால் போதும்னு விரும்புவாங்க. அதை ஒரு சொல்லலை. ஆனால் ரஷ்யானுடைய மக்கள் வந்து இப்போ போர் விரும்புகிறாங்கன்றது நம்ம இன்னொரு காரணமாக பார்க்கப்படுகிறது. ஐரோப்பா வந்து மேற்கட்டு இன்னும் அதிகப்படியான பொருளாதார தடைகளை நெருங்க வேண்டிய ஒரு காலகட்டம் வந்து விட்டது. இனி டார்கெட் பண்ணணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னும் நீங்கள் பொருளாதார தடையத்தான் போட போறீங்கன்னு தெரியல. அதை பிரான்ஸ் ஒத்துக்கிறாங்களா அப்படின்றதையும் பார்த்துட்டு இப்போ நான் வரும்போது பேச வரும்போது இந்த கார்கியூ பகுதி இருக்கு இல்லையா, கார்கியூ பகுதியில் ட்ரோன் அட்டாக் ஒன்று நடத்தியிருக்காங்க. 9 பேர் பக்கம் இறந்து போனதாகவும் 54 பேர் பக்கம் இன்ஜூர்ட் ஆனதாகவும், அதில் பர்டிகுலராக 7 குழந்தைகள், பால் குடிக்கின்ற குழந்தைகள் பால் குடிக்கும் தருவாயில் இந்த ஒரு தாக்குதலை நிகழ்த்தி இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அது எல்லாமே நம்ம நம்பினாதான் சோறுன்னும் போது நம்ம நம்பி தான் ஆகணும். கரெக்டாக பாருங்கள், உக்ரைன் மீது தாக்கல் நடத்தினா மட்டும் அந்த குழந்தைகள், ஏராளமான குழந்தைகள் மீது தாக்கல் நடத்தப்படுகிறது எல்லா இடத்துலையுமே. தலைநகர் கியூவில் அவங்க அறிக்கைகள் வரும்போது குழந்தைகள் இல்லாத வார்த்தையே இருக்காது. அங்கேயும் நேற்று தலைநகர் கியூவில் நடத்தும் போதும் 7 குழந்தைகள் மீது தாக்கல் நடத்தப்பட்டது. இங்கே 8 குழந்தைகள் மீது தாக்கல் நடத்தப்பட்டதெல்லாம் நோட் பண்ணுங்க யுவரானர். அதுவும் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம அவங்க நம்பணும்னு சொல்லும் போது இந்த மாதிரி விஷயத்தை கொஞ்சம் சொல்ல தான் செய்வாங்க. அதுக்கப்புறம் உங்கள் பாடு. இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்லிடுறேன் நான். அதாவது இப்போ நம்ம இஸ்ரேல்கிட்ட நகர்ந்து போயிடலாம். நேரம் எங்கே தெரியுமா போகிறோம்? இப்போ செங்கடல் பகுதியில், இந்த ஏமன் கீழே இருக்கு இல்லையா, அங்கே செங்கடல் பகுதியில் போகிறோம். இஸ்ரேல் என்ன ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள் எமினி அவதிகளுக்கு. வழக்கமாக எமினி ஹவுதிகள் வந்து எந்தெந்த கப்பல், அதாவது அது என்ன சொல்லுவாங்க, சரக்கு கப்பல் வந்தாலுமே கண்டுபிடிச்சி தாக்கல் நடத்துகிறோம், எங்களோட பர்மிஷன் இல்லாமல் எந்த ஒரு கப்பலுமே உள்ள நுழையாது, எல்லா ஏரியாவும் எங்கள் சர்வைலன்ஸில் தான் இருக்குன்னு சொல்லப்படுகிற எமினி அவதிகளுக்கு இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸினுடைய போர்க்கப்பல் எப்படி அங்கே வந்துச்சுன்னே தெரில. ரொம்ப சைலண்ட்டாக நாசுக்காக வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க பாருங்கள், அந்த வரைபடத்தில் பாருங்கள், ஹல் ஹவுதிதா பக்கத்தில் ஒரு தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. இன்னும் ஒரு 3 இடத்துல வந்து பெரிய தாக்குதலை நிகழ்த்திட்டாங்க. நிகழ்த்திட்டு இன்னும் அங்கே தான் இருக்காங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு சில இல்லை அவங்க கொஞ்சம் கிளம்பி பின்னாடி போயிட்டாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த கோபத்தின் வெளிப்பாடு தான் எனக்கு எமினி ஹவுதிகள் என்ன பண்ணாங்கன்னா பாலஸ்டிக் ஏவுகணைகளை வந்து அவங்க பக்கம் அனுப்புனாங்க. ஆனால் இடைமறித்து தாக்கல் நிகழ்த்தப்பட்டதாக சொல்கிறாங்க. 2 பெரிய சம்பவ காரணம் என்னவென்றால், ஒன்று, கரெக்டாக பயணிகளை ஏற்றி சென்ற விமானம் ஒன்று இப்படி போகுது, அது இப்படி வருது அந்த வீடியோ பதிவில். அப்போ இது மேற்கொண்டு இன்னும் பெரிய ஒரு பிரச்சனையை எடுத்து அடுத்த பெரிய தாக்கல் நிகழ்த்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சம்பவம் நம்பர் 1. சம்பவம் நம்பர் 2 என்னென்னா, நேற்று அர்ஜென்டினாவுடைய மிலை அவர்கள் வந்து இஸ்ரேலுடைய பிரதமர் நெதன்யாகு அவர்களை வந்து மீட் பண்ணுறாரு. மீட் பண்ணிவிட்டு அந்த சுவருக்கும் பாலஸ்தீன சுவர் இருக்குல்ல, அங்கே போயிட்டு கண்ணீர்லாம் வடித்தார். அந்த வீடியோ பதிவு நான் நேற்றே என்ன பண்ணிட்டேன், சேவ் பண்ணாமல் விட்டுட்டேன். நான் முடிஞ்சால் உங்களுக்கு நான் இரவு பதிவில் இப்போ கிடைச்சா உங்களுக்கு காட்டுறேன். நான் ரொம்ப கண்ணீர்லாம் வடித்து இஸ்ரேலுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டார் அவர். அதுக்கப்புறம் அங்கிருந்து கிளம்பி போயிருக்கிறார். அது இல்லாமல் அவர் கிளம்பி போகிறதுக்கு முன்பு, நான் உண்மையாகவே அந்த மக்களோட கஷ்டத்தை என்னால் பார்க்க முடியுது, நான் இருக்கும்போதே எமினி யகூதிகள் இந்த ஒரு தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க அப்படின்னும் போது இஸ்ரேலுடைய கஷ்டத்துலேயும் துக்கத்துலேயும் நான் பங்கெடுப்பதில் எந்த வருத்தமும் இல்லை, எனக்கு ரொம்ப பெருமையாக படுறேன்னு இருக்கிறார். ஏன்னா இவர் வந்து முழுமையாக ஜூஸாக மாறிட்டார். அவருடைய மில்லை அவர்கள், அர்ஜென்டினோட அதிபர் மில்லையை சொல்கிறேன் நான், அவரோட மனைவி ஜூஸாக இருக்கிறனால, யூதராக இருக்கிறனால இவருமே தனது மனைவிக்காக தனது மதத்தை மாறி இருக்கிற ஜூஸுக்காக அதன் அடிப்படையிலும் சொல்லியிருக்கிறார். இந்த இரண்டு சம்பவமும், அது இல்லாமல் சுட்டு வீழ்த்தப்பட்ட இன்னொரு ஏவுகணை வந்து பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டின் மீது விழுந்தது. அந்த ஒரு வீடியோ பதிவு கூட கிடைத்திருக்கிறது. ஆனால் எமினிய உதிகள் வந்து ரொம்ப செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்கள் சக்ஸஸ் பண்ணிட்டோம், இந்த தடவை அவங்களால இடைமறிக்க முடியாமல் வெற்றி பெற்றிருக்கிறோம், விமான நிலையத்தின் மீது தாக்குதலை நிகழ்த்தி இருக்கிறோம், வெற்றி வெற்றி மாபெரும் வெற்றி அப்படின்னு கிளைம் பண்ணியிருக்காங்க. எனக்கு இன்னும் இஸ்ரேல் தரப்புலேருந்து எந்த ரிசல்ட்டும் வரல. அவங்க மறுத்தா கூட ஒரு சில புகைப்படங்கள் கிடைக்கும். மேபி கிடைக்கும் பட்சத்தில் உங்களுக்கு இந்த இன்றைய இரவு பதிவில் உங்களுக்கு நான் டீட்டெயிலாக நான் கொடுக்குறேன். நான் பட் ஸ்டில் தான் எனக்கு கிடைக்கல. ஆனால் எமினிய உதிக்கல் வந்து கிளைம் பண்ணியிருக்காங்க. நேற்று யூகே மட்டும்தான் அங்கே ஃபினான்ஸ் மினிஸ்டராக இருந்தவர் சரி, இதுக்கு முன்னாள் உள்துறை அமைச்சராக இருந்த பென்குவீரும் சரி, சுமுட்ரோச்சும் சரி, இரண்டு பேர்த்தின் மீது பொருளாதார தடைகளை வச்சாங்க இல்லையா? இப்போ கனடா, நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளும் வந்து விதிப்பதாக அல்ஜசீரா சேனல் வந்து சொல்லியிருக்காங்க. அதுவுமே அந்த நாட்டோட செய்தியிலிருந்து அதிகாரப்பூர்வமாக எனக்கு கிடைக்கல. பட் இப்போதைக்கு அல்ஜசீரா சேனல் வந்து சொல்லியிருக்காங்க. இஸ்ரேலுக்கு இன்னும் ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய வீடியோ பதிவும் இந்த வரைபடத்தை நீங்கள் பார்த்துடுங்க. இந்த வரைபடத்தில் மொராக்கோவில் வந்து ஸ்டார்ட் ஆகுது. மொராக்கோ, அல்ஜீரியா, டுனீசியா, லிபியா, எகிப்து இவங்க எல்லாம் சேர்ந்து தான் அங்கே இஸ்ரேலுடைய காசாவுக்குள்ளார போகிறாங்க. பட் இந்த அல்ஜீரியா, லிபியா, டுனிசியா இருக்குல்ல, இந்த மூன்று நாடு ஏன் வேற ஒரு கலரில் இருக்குது அப்படின்னா, இவங்கெல்லாம் வந்து எப்போவுமே இஸ்ரேலை வந்து ரெகனைஸ் பண்ணவே இல்லை. இந்த பச்சை கலரில் இருக்கிற நாடுகள் மட்டும்தான் இஸ்ரேலை வந்து இன்ன வரைக்கும் ரெகனைஸ் பண்ணியிருக்காங்க. அப்படின்னும் போதே நாட்டில் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எதிர்ப்பாக தான் இருப்பாங்க. அது இல்லாமல் அங்கே நேராக அந்த ஓரம் அல்ஜீரியாவுடைய மொராக்கானுடைய எல்லை ஓரத்தில் இருக்கிறோம்னா அல்ஜீரியாவுடைய எல்லை ஓரம் டுனிசியா, டுனிசியாவில் இப்போ லிபியாவில் இருக்காங்க. இப்போ இந்த பயணம் பார்த்தீங்கல்ல, இது இப்போ லிபியாவில் இருக்காங்க. அடுத்து எகிப்து, எகிப்திலிருந்து சினாய் பெனின்சுலா வழியாக போயிட்டு நாங்கள் ஒன்று காசாவுக்குள் நுழைய போகிறோம், இல்லை இஸ்ரேலும் முட்டிக்க போகிறோம் கதைன்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன நடக்க போதோ பார்க்கலாம். இது ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு, மிகப்பெரிய ஒரு மக்கள் கூட்டம் சென்று கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்ல முடியும். இன்னொரு இடத்துல இந்த மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகள் தொடர்ந்து கூட்டம் கூட்டமாக இருப்பதனால இஸ்ரேல் வந்து அது கொடுப்பதற்கு தடுமாறிட்டு இருக்காங்க. ஒரு சில இடத்துல துப்பாக்கி சூடு நிகழ்த்தப்பட்டதாக வீடியோ பதிவுகளும் மகிழ்ந்து வந்திருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் ஒரு மாதிரி பயந்து ஓடின வீடியோ பதிவும் கிடைத்திருக்கிறது. தொடர்ந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு சமகால அடிப்படையில் அங்கே இருக்கக்கூடிய உதவிகளை சென்று அடைவதில் பெரும்பாலான சிக்கல்களை ஏற்படுகிறது அப்படின்ற ஒரு பதிவோட ஒரு சின்ன பதிவு ஒன்று முடிச்சுட்டு போயிடுறேன். கத்தாருக்கும் இஸ்ரேலுக்கான ரிலேஷன்ஷிப் திடீர்னு ரொம்ப நெருங்கிருச்சுன்றாங்க. ஒரு பக்கத்தில் கத்தார் தான் ஹமாஸுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு ஒரு பக்கம் ஊடகங்கள் சொல்லியிருந்தா கூட, ஆனால் இந்த ஒரு பதிவு என்னென்னா, இஸ்ரேலுடைய செவன் நிறைய டிஃபென்ஸ் கம்பெனி எல்லாமே கத்தாருக்கிட்ட நிறைய டீல் ஏற்படுத்தியிருக்காங்க. வெப்பன்ஸ், ஆயுதம் ப்ரொடக்ஷனு, சைபர் டூலு, அப்புறம் அட்வான்ஸ் மிலிட்ரி எக்யூப்மெண்ட்டு, இது எல்லாமே இப்போ நேற்று ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டிருக்காங்க. இந்த கான்ட்ராக்ட் பொறுத்த வரைக்கும் இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டரும் டிஃபென்ஸ் இன்டெலிஜென்ட் ஏஜென்சி அப்புறம் ஃபாரின் மினிஸ்டரும் எல்லாமே வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. திடீர்னு கத்தானுடைய அரசாங்கத்தோடு நெருங்கி இருப்பது மிகப்பெரிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. சிரியாவில் இருக்கக்கூடிய ஒரு செய்தியும் சொல்லிட்டு போயிடுறேன். சிரியா வந்து எல்லா அரசாங்கத்துக்கும் பொதுவான ஒரு விஷயம்னு சொல்லப்பட்டிருந்தா கூட, நேற்று திடீர்னு சிரியா இதுக்கப்புறம் அதாவது கடலோரத்தில் இருக்கக்கூடிய பீச்செல்லாம் இனி பெண்கள் வந்து முழுமையாக புர்கா அணிய வேண்டும்ன்ற மாதிரி ஒரு ரூல்ஸ் மாதிரி அடுத்த ரூல்ஸை வந்து கொண்டு வந்திருக்காங்க. பட் இந்த ரூல்ஸை வந்து அமெரிக்காவும் மற்ற நாடுகளும் எப்படி, ஏன்னா கிறிஸ்டியன் மக்களும் அங்கே இருக்காங்க இல்லையா, அதனால் எப்படி அதை அடுத்த ஸ்டெப்பு கொண்டு போகிறாருன்னு தெரியல. ஏன்னா இந்த மாதிரியான ப்ரெஷர் கொடுக்கும்போது நார்மலாகவே மேற்கத்திய கலாச்சாரங்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த அந்த ப்ரெஷரை உடைக்கணும்னு நினைப்பாங்க, அந்த கட்டுப்பாடுகளை தளர்த்தணும்னு நினைப்பாங்க. அந்த கட்டுப்பாடுகளை தளர்த்த முடியாத ஒரு நாடு எது அப்படின்னா பெரும்பாலும் இப்போ ஆப்கானிஸ்தான் மட்டும்தான். மீதி ஓரளவுக்கு அப்பயும் ஆப்பிரிக்காவில் ஒரு சில நாடுகள் இருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அவங்க தளர்த்தி தான் வச்சுருக்காங்க. இப்போ பாகிஸ்தான்லேருந்து தொடங்கணும் அப்படின்னா ஈரான்லேயும் இடையில ஒரு சில ஹிஜாப் கட்டுப்பாடெலாம் கொண்டு வந்தாங்க. அது பெரிய ஒரு போராட்ட களமாக மாறியது. அதுக்கப்புறம் மாறினாங்க. எந்தெந்த நாடுகள் இந்த மாதிரி தடைகள் கொண்டு வராங்களோ அப்போ இந்த வெஸ்டர்ன் நாடுகளும் ஒரு ப்ரெஷர் கொடுப்பாங்க. ஏன்னா இப்போ ரீசெண்டாக சிரியா வந்து அமெரிக்கா கிட்ட இவங்கெல்லாம் ரொம்ப நல்ல பேர் எடுக்கிறாங்க. அதனால இந்த தடை வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியல. இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ நேராக அமெரிக்காவுடைய சம்பவத்துக்கு போயிடலாம். ஏன்னா போராட்டம் என்பது வர 17ஆம் 14ஆம் தேதி சமயத்தில் அந்த ஒரு வரைபடத்தை பார்க்குறீங்க இல்லையா, இவ்வளோ பிளான் பண்ணியிருக்காங்களாம். பெரிய அளவுக்கான ஒரு பிளான், 1500 சிட்டிஸ் தான். அதனால் அமெரிக்காவே 250வது பெரிய லெவலில் கொண்டாடணும்னு நினச்ச அமெரிக்கா சனிக்கிழமை பெரிய லெவலில் இருக்கிறனால அதிகமான வீரர்களை களத்தில் இறக்கலாமான்ற மாதிரி பார்க்குறாங்க. லாஸ் ஏஞ்சல்ஸ், டெக்சாஸை தாண்டி அப்படியே ஒவ்வொரு மாகாணங்களாக பரவ ஆரம்பிச்சிருச்சு. எல்லா மாகாணங்கள்லையும் அகதிகளோட போராட்டம் வந்து அதிகமாகிடுச்சு, பார்க்க முடியுது. நேற்று கூட அந்த நிறைய திருடிட்டு போனாங்க இல்லையா அந்த ஆப்பிள் ஃபோனெல்லாம், அதெல்லாம் என்னாச்சுன்னா பெரிய ஒரு டிஸ்பிளே மாதிரி போட்டாங்க. நீங்கள் திருடப்பட்ட ஃபோன் வந்து எங்கெங்கே உங்கள் லொக்கேஷன் இருக்கீங்களோ அந்த லொக்கேஷன் எங்களுக்கு தெரிஞ்சு காவல்துறை மூலயமா கைது பண்ணிடுவோம். அதெல்லாம் மொபைல் என்ன ஆச்சுன்னா வைப்ரேட் ஆக ஆரம்பிச்சிருச்சா, எல்லா இடத்துலையும் அலாரம் மாதிரி சத்தம் விட ஆரம்பிச்சிருச்சான். அதனால் என்ன பண்ணிட்டாங்க, வீடியோ பதிவிலே எல்லாமே ஒரு ஒரு பிளேஸ் ஒன்று இருக்குது, எல்லாம் வச்சுட்டு நீங்கள் ஓடி போயிடுங்க அப்படின்னு ஒன்று திருடப்பட்ட அந்த ஆப்பிள் ஃபோன் மீதி எல்லாமே வந்து அந்தந்த பிளேஸில் வச்சுட்டு போயிருக்காங்களாம். பட் இது ஓகே தான். பட் மற்ற கடைகள்லாம் வந்து நிறைய திருடிட்டு இருக்காங்க, தொடர்ந்து திருடிட்டு தான் இருக்காங்க. லாஸ் ஏஞ்சல்ஸ் மட்டும்தாங்க தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்திருக்கிறது. மற்றபடி இப்போ டெக்சாஸ் மீதியெல்லாம் இருக்குல்ல, அங்கெல்லாம் என்ன ஆயிடுச்சுன்னா இன்னும் அதிகமாகிடுச்சு போராட்டம். அது எப்படி இவங்க கட்டுக்குள்ளே கொண்டு வர போகிறாங்கன்னு தெரியல. இந்த இடத்துல தான் ஓடி வராங்க சீனா. சீனா என்ன கேட்குறாங்கன்னா, எங்கே உங்களது மனிதாபிமானம், எங்கே உங்களது ஜனநாயகம்? ஜனநாயகம் எங்கெல்லாம் ஒடுக்கப்படுகிறதோ அங்கே சீனாவுக்கு பயங்கரமான கோபம் வந்துவிடும். ஏன் மக்களை அடக்குமுறையால் ஆட்டி படைக்கிறீர்கள்? அவங்களுடைய போராட்டம் நியாயமானதாக இருக்கும் பட்சத்தில் ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு இப்போ சீனா அந்த இடத்துல கேட்குறாங்க. வழக்கமாக அமெரிக்கா வந்து எல்லா நாட்டோட போராட்டத்துலேயும் வந்து தலையிடும். நார்மலாக நம்ம இந்தியாவிலேருந்து ஆரம்பித்தோம் அப்படின்னா இந்த சிஏஏ போராட்டத்திலேருந்து இந்தியாவில், அதுக்கப்புறம் மற்ற எல்லா நாட்டிலையும், இப்போ ஈரானில் ஹிஜாபுக்கு எதிராக நடக்கும்போது நடந்த போராட்டம், அப்புறம் சீனாவில் உய்கருக்கு எதிரான சம்பவங்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஒவ்வொரு நாட்டிலையும் <clears throat> ஒவ்வொரு விவகாரத்தில் இருக்கும்போது ஓடி வந்து தலையிடுவாங்க. அங்கே மக்களுக்கு சுதந்திரம் அளிக்கப்பட வேண்டும், பேச்சுரிமை கொடுக்க வேண்டும், கைது செய்யல் கூடாதுன்ற மாதிரிலாம் இப்போ ரொம்ப நிறைய பேசுவாங்க. அப்போலாம் அவட ரொம்ப இனிக்க இனிக்க பேசுவாங்க. இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, அவங்களுக்கு நாட்டுக்குள்ளாரே இப்படி போராட்டம் கையில் எடுக்கும்போது இந்த மாதிரியான கைதுகளாக இருக்கட்டும், இல்லை துப்பாக்கி சூடு நடத்துகிற அளவுக்கு வந்திருக்கிறது. இப்போ நீங்கள் பதில் சொல்லுங்கள். இப்போ ஐரோப்பா கிட்ட கேட்குறாங்க சீனா, எங்கள் நாட்டில் இந்த மாதிரி போராட்டம் பண்ணி ஒடுக்கிறனால தானே நீங்கள் ஒரு சில தடை விதிக்கிறீங்க, மனித உரிமை மீறல்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் அமெரிக்கா மீது தடை வச்சிருவீங்களா your honour அப்படின்னு கேட்குறாங்க சீனாவும் மெக்சிகோவும். இதற்கு அமெரிக்கா பதிலளிக்க வேண்டிய ஒரு இடத்துல இருக்குன்றதை சொல்லிடலாம். இருந்தாலும் ட்ரம்ப் அவர்களுக்கு என்ன ஒரு பெரிய ஒரு விஷயமா சொன்னார் அப்படின்னா, இரண்டு விஷயத்தை சொன்னார். நிறைய நாடுகள் இரண்டாம் உலகப் போர் யுத்தத்தை தனது வெற்றி கொண்டாட்டமாக கொண்டாடிட்டு இருக்காங்க, இன்க்ளூடிங் ஜெர்மன்லேருந்து எல்லாமே. ஆனால் அதுக்கு மூல காரணம் நம்ம இல்லைன்னா இரண்டாம் உலகத்தை நின்றுருக்காது. ஆனால் கொண்டாட வேண்டிய நம்ம கொண்டாடுறதில்ல, யாரால தொடங்குச்சோ அவங்கெல்லாம் கொண்டாடுறாங்கன்றாங்க. அதான் யாரை சொல்கிறாருன்னா ஜெர்மனி சொல்கிறாரு. ஜெர்மனியினுடைய ஃப்ரைட் ரைஸ் இருக்கிறார்ல, ஃப்ரைட் ரைஸ் இப்போ ரீசெண்டாக வந்துட்டு போனார்ல, டிடிஏ செலிப்ரேட் பண்ணுறோம் வாங்கினார்ல, அதை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு இன்றைக்கி அதை பேசுகிறார். அது ஒன்று பேசினாரா. இரண்டாவது இன்னொன்று சொன்னார்னா, ஈரான் என்னாச்சுன்னு தெரியல, திடீர்னு ஒரு 3 நாளாக கொஞ்சம் ரொம்ப மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரியே பேசுகிறாங்க, ஒரு மாதிரி இருக்காங்க. ரொம்ப பாசிட்டிவாக இருந்தாங்க, ரொம்ப நகர்ந்து வந்தாங்க, சூப்பராக பேசினாங்க, எல்லாமே ஓகேன்ற மாதிரி தான் தெரிஞ்சுது. ஆனால் 3 நாள் அவங்களோட ஆட்டிடியூட் வந்து ஒட்டுமொத்தமாக மாறி இருப்பது ஏனோ சற்று ஒரு மாறுதலை அளிக்கிறது அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால தான் இன்றைக்கி அமெரிக்கா தரப்பில், பென்டகன் தரப்பில் எங்ககிட்ட எல்லா ஆப்ஷனுமே இருக்குது, தாக்கல் நடத்துவதற்கான அனைத்து திட்டங்களும் எங்ககிட்ட பிரத்யோகமாகவும் எல்லாமே தயார் நிலையில் இருக்குது என்பதையும் ஈரான் மறந்துவிடக்கூடாதுன்னு இருக்காங்க. ஸோ கடைசி வரைக்குமே ட்ரை பண்ணுறாங்க ஈரானுடன் சமாதானமாக போகிறதுக்கு. ஆனால் நாளில் பார்த்தோம் அப்படின்னா நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, இந்த 3 நாளில் ஈரானுடைய பதில் அறிக்கைகள், நடவடிக்கைகள் எல்லாமே இதுக்கு முன்னாடி இருந்த மாதிரி இல்லை. ஏன்னா பேச்சுவார்த்தைக்கு உட்காரலாம் செய்யலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. எப்போ கிராசி அவர்கள் வந்து அவங்களுடைய அணு ஆயுத நிலைகள் ஒரு 800 மீட்டருக்கு கீழே இருக்குன்னு உறுதிப்படுத்தினாரோ அப்போ இருந்து ஈரான் கொஞ்சம் இருக்குது. அது இல்லாமல் வேறு ஒரு காரணங்களும் இது பின்புலமாக இருக்குது.
ஒன்று அந்த ரஷ்யா உக்ரைன் வாரோடைய தொடக்கமாக கூட இருக்கலாம். ஏன்னா அதுக்கு முன்னாடி நம்ம நிறைய தடவை பேசியிருந்தோம்னா அதை பற்றி ரொம்ப பேச வேணாம், நீங்கள் உங்களுக்கு போர் அடிச்சிரும். அதை புரியலன்னா பட்சத்தில் நான் உங்களை அடுத்த வீடியோ சொல்கிறேன்னு நான் அடுத்த பதிவுக்கு போகிறேன். நான் இப்போ இந்த ஒரு வீடியோ பதிவு பார்த்துக்கோங்க சைடில். இந்த வீடியோ பதிவு பாகிஸ்தான் பற்றின பெருமைகள், அவங்களுடைய வெற்றி, சமீபத்தில் இந்தியாவுக்கு எதிராக பெற்ற மாபெரும் வெற்றி, வெற்றி வெற்றி நாடு ஃபுல்லாக கொண்டாடிட்டு இருக்காங்க இல்லையா, ஆப்ரேஷன் சிந்தூருக்கு எதிராக. அதை வந்து இங்கே இந்த போஸ்ட் எங்கே நம்ம பார்க்க முடியுதுன்னா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய வாஷிங்டனில். என்ன சொல்ல வராங்க அப்படின்றதையும் தாண்டி இந்த ஒரு ப்ரைடு வந்து இந்தியாவை கூட எங்களை அமெரிக்காவில் கூப்பிடல, ஆனால் எங்கள் ஆசிப் முனீர் அவர்களை வந்து செலிப்ரேஷனுக்கு கூப்பிட்டுருக்காங்கன்னும் போது வர 14ஆம் தேதி அந்த செலிப்ரேஷனுக்கு கூப்பிட்டுருக்காங்கன்னும் போது நம்ம பார்க்க முடியுதுன்றாங்க. ஸோ அதை நம்ம ஏற்கனவே சொல்லிட்டுமே, அந்த செலிப்ரேஷன் பண்ணுறாங்களா இல்லை மக்கள் ஆன்டி ட்ரம்ப் ப்ரோட்டஸ்ட், அதாவது ட்ரம்ப்புக்கு எதிராக மக்கள் போராட்டமும் ஐசிக்கு எதிராக, ஐசிக்கு அதாவது குடியேற்ற அலுவலகம்லாம் இருக்குல்ல அவங்களுக்கு எதிரான ஒரு போராட்டமும் 14ஆம் தேதி வலுப்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த போராட்டங்களாக ஒரு பக்கம் இருந்தாலும் பாகிஸ்தான் தனது சந்தோஷத்தை வெளிப்படுத்தியிருக்கிறது. எங்களையும் கூப்பிட்டாங்க, எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, இல்லையே கொண்டாடுங்களே. அது ஆசிப் முனீர் இப்போ சமீபத்தில் பல பட்டங்களை வாங்கி குவிச்சிருக்கிறார் இல்லையா, அவரு கூப்பிட்டது பெரிய விஷயம்தான். பட் அதே பாகிஸ்தானுக்கு இன்னொரு ஒரு செய்தி என்னென்னா, FBI director வந்து காஷ் பட்டேல் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு, பாகிஸ்தானுடைய சிட்டிசன் ஒருத்தர் முகமது ஷாசப் கான், பாகிஸ்தான் சிட்டிசனாக இருந்தாலும் கனடாவில் குடியிருக்கிற நபர், இன்னைக்கு அவன் அதை வந்து கைது அதாவது கனடாவிலிருந்து யுனைடெட் ஸ்டேட்டுக்கு தூக்குறாங்க. ஏன்னா ISIS தாக்குதலில் ரொம்ப மூளையாக இருந்து செயல்பட்டவன், இவங்ககிட்ட பல விசாரணைகள் செய்ய வேண்டியது இருக்குன்னு சொல்லிட்டு இவனை தூக்குறாங்க. இதுக்கு பாகிஸ்தானோட சிட்டிசன் அப்படின்றதையும் நம்ம அந்த வார்த்தையை வந்து மறந்து விடக்கூடாது. திடீர்னு எலான் மஸ்க் இருக்கிறார்ல, அவர் என்ன பண்ணிட்டாரு, கொஞ்சம் வருத்தப்படுறாரு. நான் வந்து ட்ரம்ப் அவர்கள் அப்படி பேசினது, ட்வீட் போட்டது வந்து லாஸ்ட் வீக் அப்படி பண்ணாது, நான் அதனால் வருத்தப்படுறேன்னாரு. ஒருவேளை அன்றைக்கி ஃபுல்லாக நைட் டைமாக இருந்ததுனால மனுஷன் தண்ணி கிண்ணியை போட்டு பேசிட்டாரா, ட்விட்டை போட்டாரான்ற ஒரு சந்தேகம் இந்த இடத்துல வருது. ஏன்னா அந்த ட்விட்டு போட்டதுக்கப்புறம் அப்படியே ரொம்ப சைலண்ட் ஆகிட்டார். ஒரு வேளை அன்றைக்கி ஏதாவது வெறியிலேருந்துருப்பார், அதனால் போட்டாருன்னு நினைக்கிறேன் நான். அப்புறம் வெள்ளை மாளிகையெல்லாம் பேச்சுவார்த்தை நடத்தி நானும் ட்ரம்ப்பு கிட்ட பேசுகிறேன்னு ஒரு முடிவு பண்ணார். ஆனால் பேசலை. அதுக்குள்ளே ஆன்லைனில் ஒரு கருத்து கணிப்பு நடத்தப்பட்டு அந்த கருத்து கணிப்பில் எலான் மஸ்க் வந்து புதிய கட்சி தொடங்கலான்னு சொன்ன உடனே ஊடகங்கள் எல்லாமே வந்து புதிய கட்சி தொடங்கிட்டாரு அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க இல்லையா. அதனால் ட்ரம்ப் வந்து என் வாழ்நாள் அவர்கிட்ட பேசக்கூடாதுன்ற மாதிரி சொன்ன உடனே இந்த ஒரு சம்பவம் நான் ரொம்ப வருத்தப்படுறேன்றாரு. அதாவது தண்ணியை போட்டிங்கன்னா உங்களுடைய எக்ஸ்ட்ரத்தை ஆஃப் பண்ணி வச்சுடுங்க, அப்போ தான் உங்களுக்கு நல்லது. அப்படிலாம் நீங்கள் மோதுற ஆள் யாருன்னு பாருங்கள், உங்களால் சமாதானம் போக முடியுமான்னு பாருங்கள். எலான் மஸ்க் அவர்களே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க.
கலிஃபோர்னியாவில் போராட்டங்களுக்கு மத்தியில் ஒரு காட்டுத்தீ ஒரு 2000 ஹெக்டர் அளவுக்கு வந்து பரவி இருக்கிறது. இந்த ஸ்ட்ரேஞ்சர்ஸ் திங்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, மேபி போராட்டக்காரர்கள் ஏதாவது பண்ணிட்டாங்களா இல்லை வெதர் கிளைமேட் தான் காரணமான்ற இன்னொரு ஆங்கிளில் பார்க்குறாங்க. இந்த உலகத்தில் ஒரு விசித்திர நாடு ஒன்று உண்டெனில் துருக்கியை அப்புறம் இந்தோனேசியா. இந்தோனேசியாவுக்கு சமீபத்தில் துருக்கியில் பிரான்ஸ் அதிபர் மேக்ரான் அவர்கள் வந்து விசிட் பண்ணியிருந்தார். எதற்காகனா அவங்களுடைய ரஃபேல் விமானங்கள் அடுத்த கட்டத்துக்கு கொடுக்கறதுக்காக. சமீபத்தில் இடையில ஒரு செய்திலாம் வந்தது, ரஃபேல் விமானம் பெருசாக சக்ஸஸ் பண்ணல, பாகிஸ்தான் நடத்திய தாக்குதலை ஃபெயிலியர் ஆனோடனே இந்தோனேசியா யோசனை பண்ணுறாங்கன்னொடனே அப்புறம் போலீஸ் செய்திகள் நாங்கள் வாங்கலான் இருக்கோன்னு சொன்னாங்க. அப்புறம் அவர் திடீர்னு அங்கே எலான் மஸ்க்னு வருது பாருங்க, பிரான்ஸ் அதிபர் மேக்ரான் அவர்கள் பிரிஜிட்டி அவர்கள்கிட்ட ஓங்கி ஒரு குத்து வாங்கினதுக்கப்புறம் மனசு மாறிட்டாங்களா என்னன்னு தெரியல. இல்லை இல்லை நாங்கள் சீனா கிட்ட JF-10 வாங்குறோன்ற மாதிரி ஒரு வாரத்துக்கு முன்னே நானும் உங்ககிட்ட சொன்னேன். என்னங்க இன்றைக்கி சம்பவமே முடிச்சிட்டாங்க, துருக்கி கிட்ட வாங்கியிருக்காங்க. துருக்கியினுடைய கான் ஃபைட்டர் 10 பில்லியன் டீலு கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்றாங்க. 5th generation fighter jet இது 2025 எக்ஸ்போவில் ஜகார்த்தாவில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இந்த டீலை நாங்கள் ஏற்படுத்தியிருக்கோம்னு சொல்கிறாங்க. இந்தோனேசியாவை புரிஞ்சிக்கவே முடியலையே, யாருக்கிட்ட தான் விமானங்கள் வாங்குறாங்க. இடையில நான் சீனா ஒண்டர்டேக் எடுப்பாங்க, ஆஃபர்லாம் கொடுத்தாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. திடீர்னு துருக்கி உள்ள நுழைஞ்சு தட்டி தூக்கி இருக்கிறாங்க. பார்க்கலாம், இது ஒன்றும் முடிவு பெறல, ஆனால் சைன் பண்ணியிருக்கிறாங்கன்ற ஒரு தகவலோடு சொல்லிட்டு மேக்ரன் அவர்கள் ஐரோப்பாவுக்குள்ளார இனி 15 வயசுக்குள்ளே இருந்தால் சோசியல் மீடியாவே பயன்படுத்த முடியாத அளவுக்கான சட்டங்களை கொண்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோவோட இறுதி பதிவில் பிலிப்பைன்ஸில் மிகப்பெரிய அளவுக்கான புயல் பாதிப்புகள். பிலிப்பைன்ஸ், வியட்நாம், சவுத் ஆப்பிரிக்கா இந்த 3 நாடுகளில் பெரிய அளவுக்கான வெள்ள பாதிப்புகளை பார்க்க முடியுது. திடீர் ஏற்பட்ட மழைப்பொழிவு. எப்பயுமே கிளைமேக்ஸில் ஒரு ட்விஸ்டோட முடிச்சிடலாம், ஒரு சந்தேகத்தோடையும் முடிச்சிடலாம். இன்றைய சந்தேகத்துக்கான பதிவு இந்த பதிவு பாருங்கள். சமீபத்தில் கேரளாவில் இருக்கக்கூடிய விழிஞ்சம் துறைமுகம், அதானியோட போர்ட்டு, அடுத்தடுத்த சம்பவம் நடக்குது. மே 24 ஒன்று, இப்போ ஜூன் 10, அது ஜூன் 10 வந்து சிங்கப்பூர் கொடி ஏற்றிக்கிட்டு வந்த ஒரு மிகப்பெரிய ஒரு கப்பல், வெடிமருந்துகள் தயாரிக்கக்கூடிய சுமந்து வரக்கூடிய இந்த கப்பல் திடீர்னு பற்றி எரிஞ்சிட்ருக்குன்னு இருக்காங்க. MV Wan Hai 503ன்னு சொல்கிறாங்க. இந்த கப்பலில் பெரிய அளவு வெடிமருந்துகள் தான், நைட்ரோ செல்லுலோஸ், அது இல்லாமல் அந்த பூச்சி மருந்துகள் தயாரிப்பதற்கான ரசாயன பொருட்களும் அதில் இருந்ததாக சொல்கிறாங்க. இன்னொன்று பார்த்தோம்னா அதே தான், அதாவது வெடிமருந்துகள் சம்திங் இல்லாமல் உரங்கு சம்மந்தப்பட்டது கரெக்டாக அந்த கப்பலும் கவுந்திருக்கிறது. இது இயற்கையின் சீற்றமாக பார்க்குறதா, எதாச்சியாக நடந்த நிகழ்வா, இல்லை எப்படி நிகழ்துன்னு ஒரு சந்தேகமாக இருக்குது. அது குறிப்பிட்ட ஒரு துறைமுகத்தில், அந்த துறைமுகம் ஓப்பன் பண்ண அடுத்த ஒரு வாரத்துக்குள்ளார கப்பல் ஃபுல்லாக ஒரு கப்பல் கவர்ந்து நிறைய எல்லை பகுதியெல்லாம், அதாவது இந்த கேரளானுடைய எல்லையில் ஃபுல்லாக அந்த, அது என்ன சொல்லுவாங்க, எல்லைன்னு சொல்ல முடியாது, அது துறைமுகம்னு சொல்ல, பீச் பக்கத்தில் ஃபுல்லாக ஒதுங்கி இருக்குது. கேரளானுடைய பீச் ஃபுல்லாகவே வந்து அவசர நிலை பிரகடனப்படுத்தின மாதிரி ஆயிடுச்சு. அதாவது ஏன் திறந்தோன்றதை ஃபீல் பண்ண வைக்கிறாங்களா, இதுக்கு பின்புலமாக வேறு ஏதாவது சதி இருக்கா அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். ஏன்னு எடுத்தவங்க ஊற்றணும் இல்லை, வேறு ஏதாவது இருக்குமோ? ஏன்னா இப்போ விழிஞ்சம் துறைமுகம் இல்லைன்னா ஹாங்காங்கில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு துறைமுகம், சீனாவில் இருக்கக்கூடிய மற்றொரு துறைமுகம் தான் ஏசியாவிலே பெருசு. அதுக்கப்புறம் இதுதான். வேறு ஏதாவது இருக்குமோ அப்படின்ற இன்னொரு ஆங்கிலே பார்க்க முடியுது இந்த இடத்துல அப்படின்னு எனக்கு பர்சனலாக தோணுது. இல்லை உங்களுக்கு ஏதாவது தோணுச்சுனாலும் உங்களோட கருத்துக்கள் வந்து சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar so RK channel. நன்றி, வணக்கம்.